ஹாய் வணக்கம் மக்களே. நாங்கள் இப்போ இன்றைக்கு என்ன பார்க்க வேண்டியது இந்த தோட்டம். இன்றைக்கு நாங்கள் கத்திரிக்காய் பிடுங்க போகிறோம். அது எப்படி கத்திரிக்காய் அப்படிங்கிறது எவ்வளோ பிடுங்கப்பட்டிருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கு எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு சொல்லி. இல்லை இப்போ ஒரு வெள்ளை கத்திரிக்காய் இருக்குது, வெள்ளை கத்திரிக்காய். அதே மாதிரி பெரிய கத்திரிக்காய், இதுலேயும் வெள்ளை கத்திரிக்காய் இருக்குது, இதுல இருக்குது. இதில் பெருக்கையில் இருந்தாலும் பாரு கத்திரிக்காய் எப்படி என்ன மருந்தடிக்காத கத்திரிக்காய், பார்க்கவே உருண்டை கத்திரிக்காய், வித்தியாசம் வித்தியாசமான கத்திரிக்காய் கிடக்குது. இதுவும் ஒரு வித்தியாசமான கத்திரிக்காய் தான். அதே தெரியும் இவ்வளோ கத்திரிக்காய் நம்ம பிடிங்கிருக்க இன்றைக்கு. நல்ல கத்திரிக்காய் எல்லாமே சூப்பர் கத்திரிக்காய் எல்லாமே. இன்றைக்கு இவ்வளோ கத்திரிக்காய் அப்படிங்க நாங்கள் ஓஞ்சியும் பார்த்து பிடுங்குவோம். அப்படி ஓகே நிப்பாட்டுறாக்கா நிப்பாட்டு. ஓகே கட்டி நடத்தி வா. இதுவும் ஒரு சுகுனிக்காய் தான். நல்ல சூப்பர் காயுண்டு, இது வித்தியாசமான காயுண்டு. இதுவும் பிடுங்க போதும்.
இவ்வளோ தான் இன்றைக்கு நாங்கள் பிடிங்கிற கத்திரிக்காய். முதல்ல நாங்கள் கத்திரிக்காய் நிறைய பிடுங்கிட்டோம். இது சும்மா புட்டோட பொரிச்சு சாப்பிட்றதுக்காக தான் பிடுங்கினான். கீரையும் கொஞ்சம் பெருத்துட்டுது. அப்போ கீரையும் கொஞ்சம் பிடிங்கிட்டு போவோம்னு சொல்லி இன்றைக்கு நாளைக்கு கீரை புட்டை வைப்போம்னு சொல்லி அப்போ கீரையும் பிடுங்குறோம். கீரை கொஞ்சம் பிஞ்சில் இருக்க அப்படின்னா தான் நல்லம். கொஞ்சம் முத் கொஞ்சம் பெருசாக வந்ததுன்னா டக்குன்னு முத்திடும். அப்போ நாங்கள் பிஞ்சிலே பிடுங்கி இப்படி நல்லா பிஞ்சாக சமைக்க சத்தாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த இடம் முழுக்க முளைச்சி நிற்கிது கீரை. சும்மா தான் போட்டு விட்டு நான் எறிஞ்சு விட்டு நான் கீரை, அது இந்த இடம் முழுக்க முளைச்சி நிற்கிது.
அதனால் அந்த பூச்சி பிடிக்கல. நான் அந்த மருந்து அடித்தேன். அந்த மருந்து அந்த உள்ளி எல்லாம் நம்ம வீடியோவில் போட்டிருப்போம். உள்ளி, மிளகு, சீரகம், இந்த உரப்புலாம் போட்டு அடித்தேன். அதுக்கப்புறம் உண்மையாகவே ஒற்று பூச்சி கூட அந்த ஒற்று கண்டுலேயும் பிடிக்கல பூச்சி. எல்லா பூச்சியுமே செத்து போச்சோ இல்லை விரவே இல்லை பூச்சி, அப்படி ஒன்றுமே இல்லை. ஒரு கண்டுலேயும் பூச்சி இல்லை. நல்ல பச்சை பள்ளி ரெண்டு இருக்குது எல்லா கண்டும். ஓகே, நான் கொண்டு போய் எல்லாம் சமைச்சு போட்டு புட்டு எல்லாம் புட்டோட பொரிச்சு சாப்பிட்ற வீடியோ உங்களுக்கு காட்டும், தொடர்ந்து பாருங்க. இது சின்ன வீடியோ தான் எடுத்தேன் இன்றைக்கி. நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். எனக்கு உங்களோட சப்போர்ட்டை தாங்க, ஆதரவை தாங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவாக இருந்தால் தான் நான் நிறைய வீடியோ போடலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இனி புட்டை வச்சு சாப்பிட்ற வீடியோவும் சேர்த்து போடுறேன் உங்களுக்கு நான்.
எங்கிட்ட தோட்டத்தில் அப்படிங்கிற உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டிருக்குது. அதோட சேர்த்து கருவாடும் அந்த மாதிரி.